ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் கழியும் போது இந்த சேர்கள் வீட்டில் பயன்படுத்துகிற சேர்கள் எல்லாம் இரும்பு பிடிச்சோம் துருவு பிடிச்சோம் ஆயிரும். அப்புறமா என்ன செய்திடுவோன்னா அப்படியே வெளியில் தூக்கி தூர போட்டுருவோம். அதுக்கு பதிலாட்டு இனிமேல் நம்ம அதை வந்து புதுசாக யூஸ் பண்ண தான் போகிறோம். சீட்டை கலத்தி இன்னொரு துணியால் நம்ம கவர் பண்ண போகிறோம். அப்புறமாட்டு இந்த சேரை வந்து புதுசாட்டு மாற்ற போகிறோம். அதுக்கு சீட்டு எங்கே எங்கே ஸ்க்ரூ எல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை எல்லாத்தையும் அப்படியே எடுத்து கலத்தி புறக்கி எல்லாத்தையும் வெளியில் எடுக்கணும் பார்த்துடுங்க. வெளியில் எடுத்துகிட்டு அப்புறமா அந்த சீட்டை தனியாக கோட்டிங் பண்ணணும். தனியாக பெயிண்டிங் எல்லாம் அடித்து சூப்பராக சேராக தான் மாற்ற போகிறோம். சீட்டை அப்படியே வெளியில் கலத்தி எடுத்துட்டு நம்ம தனியாட்டம் அதை கவர் பண்ணணும். சீட்டை தனியாக கவர் பண்ணணும். அப்புறமா கம்பியை பெயிண்டிங் அடித்து அழகான ஒரு சேராட்டு தான் மாற்ற போகிறோம். நீங்களும் இது போல் முயற்சி பண்ணி மகிழுங்கள். தனித்தனியாக ஃப்ரேமிலேருந்து ஒரு சீட்டை கலட்டிட்டோம். அப்புறமா அடுத்த சீட்டையும் கூட கலத்தி கவர் பண்ணணும் சூப்பராட்டு. எல்லாமே ஒரு காலகட்டங்கள் தான் நல்லா அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே நாசமாகி போகுதுங்க. இதெல்லாம் கலட்டி எடுத்து நம்ம கவர் பண்ண தான் போகிறோம். வாங்கோ வாங்கோ வாங்கோ. முதல்ல நமக்கு இந்த ஒரு வெள்ளை துணியால் அப்படியே கவர் பண்ணணும். அழுக்குகள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். புதுசாக தான் கவர் பண்ண போகிறோம். புதிய சேர் போல் தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். இது இந்த கத்தி அடிப்பொள்ளியாக ஒரு புதிய சேர் போல் கிரியேட் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன டிசைன் உள்ள இது நமக்கு கிளாத்து நல்ல நல்ல டிஃப்ரெண்டான நல்ல கிளாத்து கிடச்சுன்னா அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. சூப்பர் டிசைனில் பயன்படுத்திக்கோங்க. அப்படியே செட் பண்ணி திருப்பி அப்படியே கவர் பண்ணி இப்படி ஸ்டாப்லர் இருக்குது பார்த்துங்க. ஸ்டாப்லரால் நச்சு நச்சுன்னு அஞ்சாறு அடி அடிச்சிட்டிங்கன்னா இது வந்து கிளியர் ஆட் ஆயிரும். இந்த பீஸையும் இந்த பீஸையும் இங்கே ஜாயின் பண்ணணும். இல்லைன்னா ஸ்டிச்சிங் கூட போடலாம். ஸ்டிச்சிங் தெரிஞ்சவங்க ஸ்டிச்சிங் பண்ணலாம். ஆனால் அந்த மரங்கள் இருந்துருந்தீங்கன்னா அப்படியே இதை வந்து ஸ்டாப்லர் பின்னால் அப்படியே அடிச்சு விட்டுட்டா போதும். அதை வந்து நச்சுன்னு பிடிச்சிருக்கும். அடிப்பகுதியில் தான் மட்டும் அடிக்கணும், மேல் பகுதியில் அடிக்க விடாது. ஏன்னா உட்காரும்போது நமக்கு வந்து டேஞ்சர் ஆகிரும். இழுத்து வச்சு சூப்பராக அடிச்சிருங்க. அப்புறமா அந்த அடுத்த பகுதியும் அப்படியே கவர் பண்ணி உள்ளாடி மடிச்சு விட்டுட்டு சூப்பராக வெளியில் அப்படியே கவர் பண்ணி கொண்டு வாங்க. ஃபோல்டு நல்லா நீட்டாக ஃபோல்டு பண்ணி உள்ளுக்குள்ளாடி விட்டுட்டு நீட்டாக ஃபோல்டு பண்ணி இந்த துணியை அப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்து இதையும் அப்படியே அடிச்சு விட்டுருவா போதும்.
அடுத்து இந்த பகுதியையும் அடுத்த சைடையும் இதே போல் நீட்டாக இழுத்து சூப்பராக இழுத்து வச்சுட்டு அடிச்சிருங்க. இது வேற ஒன்றும் இல்லை, இருட்டு இனிப்போ கொஞ்ச நேரத்தில் இருட்டி போகும். அதை போட்டு அப்படியே சுரண்டிட்டு இருக்காதுங்க. அதான் சவுண்டு கேட்குது இல்லையா இங்கே, கிரு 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 கிருன்னு. ஆமாம், பேசும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும் அவங்களுக்கு. அப்படியே இதே உள்ளுக்குள்ளாடி இப்படி ஃபோல்டு பண்ணி வச்சு திருப்பி ஃபோல்டு பண்ணி நீட்டாக ஃபினிஷிங் இருக்கட்டும். நல்லா இழுத்து உள்ளுக்குள்ளாடி கொடுக்கணும். கட் பண்ணலாம் கொஞ்சம் பீஸ். கத்திரி எங்க அத்தை? கத்திரி எங்கே போச்சு? ஏங்க கத்திரியை காணோம். இல்லை எங்கே போச்சோ கத்திரி? கத்திரி எங்கேயோ வெட்டிட்டு வர போயிருது. எப்போ காண இல்லைப்பா கத்திரியை. கத்திரி வேற வீடு தேடி போயிரு. இப்போதான் கண்டுபிடிச்சது. சரி, எக்ஸ்ட்ரா இங்கே பேலன்ஸ் இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணிடலாம் பார்த்துருங்க. தேவையற்றது எல்லாம் எதுக்கு நம்ம இங்கே நுழைச்சி வைக்கணும்? தேவையில்லாத துணிகளெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கங்க. தேவைக்கு இருக்கட்டும். அப்படியே நீட்டாக இழுத்து வச்சுட்டு அதான் இது நல்லதுதான். இப்படி உருவாக்கிறீங்க இந்த ஸ்டாப்லர் பின் வந்தது எவ்வளோ நல்லது. சோபா கிரியேட் பண்ணி உங்களுக்கு sofa maker, wood maker, plywood மேக்கருக்கு எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துருங்க. இப்படிப்பட்ட ஸ்டாப்லர் பின்னு அவங்களுக்கு இல்லைன்னா கையினால் ஊசியால் கொறுத்து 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 நிறைய நேரம் ஆகும். நம்ம இதே போல் ஊசினால் கொறுத்து கொறுத்து இந்த வேலைப்பாடெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, இதே போல் உங்களுக்கு நிறைய நேரம் ஆயிரும். சரிங்க, இதுக்கு மேலே அடுத்து நல்ல கிளாத்து, நல்ல ஷைனிங்கான கிளாத்து, இப்படி ஒர்க் உள்ளதை அப்படியே ஃபோல்டு பண்ணி நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஃபினிஷிங்கில் சூப்பராக கிடச்சிரும். ஒரு இதை நம்ம கவர் பண்ணிடலாம். இதெல்லாம் இனிமேல் stitch பண்ணணும் பார்த்துடுங்க. கையினால் stitch பண்ணணும். அவ்வளோதாங்க, ஒரு குஷன் ரெடி ஆகிடுச்சு. இப்படி குஷன்களை எல்லாம் டெக்கரேட் பண்ணி நீங்கள் அழகான குஷன்களாக மாற்றினீங்கன்னு சொன்னால் சூப்பராட்டு பண்ணிடலாம். சேருக்கு ஃப்ரேம் எல்லாம் அழகாக சூப்பராக வெளியில் கலத்திட்டு பெயிண்டிங் பண்ணிவிடுங்க. இந்த உள்ள இருக்க குஷனில் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இப்படி கவரை ஏதாவது வெல்வெட் கிளாத்துனா வெல்வெட் கிளாத்து ஏதாவது ஒரு நல்ல கவரை போட்டு இப்படி கவர் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாப்லர் பின் ஒன்று வாங்கிக்கோங்க, கடையில் கிடைக்கும்.
மெத்தைகள் எல்லாம் இந்த இது மெத்தை கவர் எல்லாம் விற்கிறாங்க தெரியுமா? கிளாத் விற்பாங்க, கர்டன் கிளாத் எல்லாம் விற்கிறாங்க தெரியுமா? விற்பனை செய்கிற கடைகளில் எல்லாம் வாங்கலாம் பார்த்துடுங்க. இந்த ஸ்டாப்லர் பின் ஒன்று வாங்கிக்கோங்க. ப்ளைவுட்டில் அடிக்கிற ஸ்டாப்லர் பின்னு கேட்டிங்கன்னா போதும், அவங்க சூப்பராக தந்துடுவாங்க. இப்படி வாங்கிட்டு இதில் எல்லாமே அப்படியே நீட்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அடிச்சு விட்டுட்டீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். அப்படி புதிய சோஃபா செட்டு போல் நம்ம பயன்படுத்தலாம். அப்படியே எடுத்து வேஸ்ட்டில் தள்ளிடாதுங்க. எல்லாரும் அப்படிதான். கொஞ்சம் இந்த பெயிண்டிங் எல்லாம் போனோன்னா அதுக்கு லுக் வந்து கேவலமாக இருக்குமா, உடனே அப்படியே எடுத்து கேவலமாக வெளியில் வேஸ்ட்டில் போட்டுருவீங்க. இனிமேல் போடாதீங்க. வீட்டில் வந்து திருப்பியும் வந்து நியூ ஒன்று போல் பயன்படுத்தலாம். இதை நீங்களும் வந்து முயற்சித்து பாருங்கள். நான் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து காமிக்கிறேன். இனிமேல் stitch பண்ண வேண்டியதான், stitch பண்ணி நீட்டாக வைக்க வேண்டியதான். இது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு செட்டு ரெடி ஆயிடுச்சு.
சேரு ஃப்ரேம் அப்படியே தனியாக எடுத்து 2-3 கோட்டிங் நமக்கு என்ன கலர் வேணுமோ, கோல்டன் கலர்னால் கோல்டன், ஒயிட்டுனா ஒயிட்டு, தேவையான கலரை வந்து 2-3 தடவை காய விட்டு காய விட்டு கோட்டிங் விடணும். அப்போ தான் பழைய கலர்கள் மாறி போகும். இந்த இரும்பு இதெல்லாம் மறைஞ்சி நல்ல நீட்டான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும் நமக்கு. எப்படியா மாட்டு நம்ம ஒரு வழியாட்டு சீட்டை முடித்தாச்சு. நீட்டாட்டு stitch எல்லாம் பண்ணி தான் முடித்தோம் பார்த்துடுங்க. இது வந்து கம் வச்சு ஒன்றும் ஹோட்டலில் ஸ்டாப்லர் பின் யூஸ் பண்ணேன். ஸ்டாப்லர் பின் கூட நிற்கலை இதில். அதனால அப்படியே நான் stitch பண்ணி எடுத்துட்டேன். ஃபுல்லாக cover and cover full and full stitch பண்ணி அப்படியே எடுத்துட்டேன். ஆனால் சூப்பராக கவர் பண்ணிட்டோம். எல்லோ கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு பார்த்துடுங்க. இனிமேல் அப்படியே செட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். எப்படி இருக்குன்னு சரி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. சூப்பராக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்டில் இப்படி ஒரு சேர் வந்து குஷன் வந்து நாசம் ஆகி குஷன் வந்து கலர் மாறி அசிங்கமாக இருக்குது, எல்லாத்தையும் வேஸ்ட்டில் தான் போடணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் அழகாக பெயிண்டிங்கை பண்ணுங்கள். இங்கே துரு பிடிச்செல்லாம் இருந்துச்சுன்னா நீட்டாக பெயிண்டிங் பண்ணி இப்படி பண்ணிடுங்க. சூப்பரான சேர் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க இதே போல் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல அழகான குஷனாட்டு செட் பண்ணி அப்படியே உங்கள் வீட்டில் வந்து புதுசு புதுசாக இப்படி டிசைனில் உங்கள் வெல்வெட் கிளாத்து கூட வச்சு இதை கம்ப்ளீட் பண்ணலாம் பாருங்கள். வெல்வெட் கிளாத்தில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் கூட சூப்பராக ஜொலிக்கும், நல்ல லுக்கிங்காக இருக்கும். நீங்களும் இப்படி முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
4 ஸ்க்ரூ இந்த இடங்கள்ல இருக்குது. இந்த 4 ஸ்க்ரூவையும் வந்து அப்படியே டைட் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. அழகாக செட் ஆயிரும் பார்த்துடுங்க.